தொழிலாளிகள் உயிர்னா என்ன அவ்வளவு இளப்பமா, மலிவா? ஒரு பூச்சி புழுவை போல நசுக்கி அவர்களை கொன்று விடலாமா? இதுதான் அவர்களுக்கு விதிக்கப்பட்டதா? இது வந்து விபத்தில் பலியானவர்கள்னு இவங்களை சேர்க்கவே கூடாது. நிறுவனமயமான படுகொலை, இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் அப்படிங்கிற வார்த்தை ஒரு அர்த்தத்தோடு தான் தலையங்கத்துல பயன்படுத்தப்படுது. வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுடைய உடல் நலன் சம்பந்தமாக, ஊதியம் சம்பந்தமாக கிஞ்சித்தும் கவலைப்படாமல் அவங்கள வந்து புழு பூச்சிகள் மாதிரி வைத்திருக்கக்கூடிய நவீன அடிமை முறை. இது வரைக்கும் வந்து அந்த கம்பெனியினுடைய நிர்வாகத்தில் இருப்பவர்கள், பொறுப்பில் இருப்பவர்களை இந்த கேஸுக்காக கைது கூட பண்ணல. பெருநிறுவனங்கள் செய்த சட்ட மீறலை இன்னைக்கு வந்து சட்ட ரீதியாக கரெக்டு தான், அது ஒண்ணும் மீறல் கிடையாது, வயலேஷன் கிடையாது, நீ என்ன செஞ்சாலும் அதுல சட்டத்துக்கு இடம் இருக்கு. இது வந்து ஒரு அடிப்படையில வர்க்க பிரச்சனை. இந்த கம்பெனில நடந்தது இந்த முதலாளி மோசம், இந்த நிர்வாக மோசம் அப்படின்னு மட்டும் நம்ம பார்க்க முடியாது. இது வந்து ஒரு ட்ரெண்ட். தொழிலாளர் எதிர்ப்பு மனநிலை இந்த நவீன தாராளமய கட்டமைப்புல படிப்படியாக உருவாகி உருவாகி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியின் மனப்போக்கும் இது போல கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. பல தொழில் நிறுவனங்கள் எங்க மூடப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, சங்கம் வைப்பதற்கான உரிமை மறுக்கப்பட்டு தொழிற்சங்க செயல்பாடுகள் இல்லாத அல்லது பலவீனமாக இருக்கக்கூடிய பிரதேசங்கள்ல தான், பகுதிகள்ல தான் அதிகமான ஆலை மூடல் அப்படிங்கிறது நடந்தது. அரசு விதிமுறைகளை தளர்த்தி அதே தொழில்ல அதே பொருளை உற்பத்தி செய்வதற்கான அனுமதி வந்து பெரிய நிறுவனங்களுக்கு கொடுக்கும் போது அவங்களோட போட்டி போட முடியாம சிறு குறு நடுத்தர தொழில்கள் மூடப்படுகின்றன.
கொல்கத்தாவில நசீராபாத் அப்படிங்கிற இடத்துல ஒரு கம்பெனியினுடைய வேர் ஹவுஸ்ல நடந்த தீ விபத்து. இது வந்து வாவ் மோமோ அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்ட்ல இந்த சாப்பிடும் பண்டத்தை தயாரிக்கக்கூடிய, அதுல நாற்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அது சம்பந்தமானது. தொழிலாளிகள் உயிர்னா என்ன அவ்வளவு இளப்பமா, மலிவா? ஒரு பூச்சி புழுவை போல நசுக்கி அவர்களை கொன்று விடலாமா? இதுதான் அவர்களுக்கு விதிக்கப்பட்டதா அப்படிங்கிற சென்ஸ்ல தான் தலைப்புங்கிறது இருக்கு. அக்கம்பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து புலம்பெயர் தொழிலாளிகளை வரவழைச்சுதான் அந்த கம்பெனியில வேலை பார்க்க வைக்கிறாங்க. அவர்களுக்கு தங்குமிடம்ங்கிறது வந்து பொருட்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வேர் ஹவுஸ் தான். அந்த கடங்களை தான் தங்க வைக்கப்படுறாங்க. அவங்கள ஏதோ கிரிமினல்கள் போல அவங்கள உள்ள போட்டு ராத்திரி அவங்க வந்து படுத்து தூங்கும் போது வெளிப்பக்கம் கதவு பூட்டப்படுகிறது. அதனால இந்த தீ விபத்து நடந்த போது என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு வந்து தப்பிச்சு போறதுக்கு எந்த வழியும் இல்லை. ஆகவே தீயில் கருகி புகையில பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்கள் தான் இத்தனை பேரும். இப்ப இது வந்து தீ விபத்து, விபத்தில் பலியானவர்கள் அப்படின்னு தான் பத்திரிகையில வருது. ஆனா தலையங்கம் என்ன சுட்டி காட்டுதுன்னா, இது வந்து விபத்தில் பலியானவர்கள்னு இவங்களை சேர்க்கவே கூடாது. நிறுவனமயமான படுகொலை, இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் அப்படிங்கிற வார்த்தை ஒரு அர்த்தத்தோடு தான் தலையங்கத்துல பயன்படுத்தப்படுது. இவ்வளோ பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிற இடத்துல ஒரு தீயணைக்கும் கருவி இருக்கா அப்படின்னா இல்ல. எந்த விதமான சமூக பாதுகாப்பும் கிடையாது, சட்ட பாதுகாப்பும் கிடையாது. ஏதாவது ஒரு விபத்து நடந்ததுன்னா மொத்த குடும்பம் நடுத்தருவுல நிக்கணும் அப்படிங்கிற நிலைமை தான் ஏற்படும். அப்ப நீங்க வந்து ஒரு மனிதர்கள், புலம்பெயர் தொழிலாளிகள்னா மனிதர்கள் கிடையாதா? அவங்க உயிருக்கு மதிப்பில்லையா? வாவ் மோமோ அப்படிங்கிற பிராண்டு அமோகமா விற்பனை ஆகணும், நிறைய லாபம் பார்க்கணும், காசு பார்க்கணும்னா அதுல வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுடைய உடல் நலன் சம்பந்தமாக, ஊதியம் சம்பந்தமாக கிஞ்சித்தும் கவலைப்படாமல் அவங்கள வந்து புழு பூச்சிகள் மாதிரி வைத்திருக்கக்கூடிய நவீன அடிமை முறை இது இன்னைக்கு பல நிறுவனங்கள்ல இன்றும் நீடிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. சம்பளமே சரியா இல்ல, ஓவர் டைமே இல்லைன்னா இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் எங்க இருந்து கிடைக்கும்? இவ்வளோ மோசம் நடந்திருக்கு. இது வரைக்கும் வந்து அந்த கம்பெனியினுடைய நிர்வாகத்தில் இருப்பவர்கள், பொறுப்பில் இருப்பவர்களை இந்த கேஸுக்காக கைது கூட பண்ணல. நம்ம வந்து இப்பவும் பாக்குறோம், பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், பெரு நிறுவனங்கள் ஏற்கனவே அவங்க வந்து சுற்றுச்சூழல் மாதிரியான விஷயங்களை எல்லாம் பார்க்க மாட்டாங்க. எப்படியாவது ஒரு விதத்துல பர்மிஷன் வாங்கிட்டு அதெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. பெருநிறுவனங்கள் செய்த சட்ட மீறலை இன்னைக்கு வந்து சட்ட ரீதியாக கரெக்டு தான், அது ஒண்ணும் மீறல் கிடையாது, வயலேஷன் கிடையாது, நீ என்ன செஞ்சாலும் அதுல சட்டத்துக்கு இடம் இருக்குங்கிற முறையில சட்டங்கள்லாம் மாற்றி கொண்டு வந்துட்டாங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.